Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Thiru Ramesh Sethuraman, சண்டிகரில் முப்பத்தாறு வாக்குகள் மட்டுமே உள்ள இடத்துல எட்டு வாக்குகளை ஒரு முறைகேடு செய்ய முடியுது. முப்பத்தாறு வாக்குகளையும் முறைகேடு செய்ய செய்கிறவங்க தொண்ணூற்றி ஏழு கோடி பேர், சற்றேறக்குறைய தொண்ணூத்தாறு புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் தொண்ணூத்தாறு கோடி எண்பத்தி எட்டு லட்சம் பேர் வாக்களிக்க இருக்கிறாங்க. அதில் எவ்வளவு முறைகேடு செய்வாங்க என்கிற ஒரு கேள்வியை அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பியிருக்கார். சண்டிகரில் நடந்த அந்த அதிகாரிக்கு முறைகேடு செய்த அதிகாரிக்கு பின்னால் அவர் தனிநபர் அல்ல, அவர் ஒரு ஒரு சிப்பாய் தான். அவருடைய அவருக்கு பின்னால் பிரதமர் மோடியினுடைய முகம் இருக்கிறது என்று ராகுல் காந்தி சுட்டி காட்டுறார்.
இல்ல, ஒரு மாநிலத்திற்குள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் சொன்ன மாதிரி ஒரு சிட்டி, அதுக்குள்ள நடக்கிற விஷயத்தை கூட வந்து இங்க வந்து பிரதமர் பதில் சொல்லணும். ஆனா நான் கேட்கறது, இதே மாநிலத்துக்குள்ளதான் இருக்கு, மொத்த மாநிலத்துக்கும் முதல்வர். நம்ம வந்து வேங்கை வயல் போன்ற விவகாரங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். இது வரைக்கும் எவ்வளவு ஃபர்தரா ப்ராக்ரஸ் ஆயிருக்கு, அதை குறித்து என்ன எவ்வளவு எந்த அளவுக்கு முதல்வர் பேசுறாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பத்தி பேசுறாங்க. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல நம்பிக்கை இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க.
முடிச்சிரு. இல்லை
சப்ஜெக்ட் என்னங்க? வேங்க வயலை பத்தி பேசுற உங்களுக்கு தகுதி இருக்காங்க?
சகோதரர் வன்னிக்கு அமைதி தேவை.
சரி,
இல்ல, பொறுமை
இல்லை,
நீங்க பதிவு பண்ணிட்டீங்க
பொறுமை பொறுமை பொறுமை,
வேங்க வயல் பாஜக ஏதாவது போராட்டம் நடத்திருக்கா?
சார்.
இல்ல
தலைப்புக்குள்ள நீங்க கேள்வியை வச்சிட்டீங்க, அதுக்கான
ஆர்எஸ்எஸ் ஏதாவது போராட்டம் நடத்திருக்கா?
அமைதியா இருங்க இருங்க.
மறுப்பையும் அவர் சொல்லியிருக்காரு. நீங்க இந்த தலைப்பை ஒட்டியே வந்துருங்க.
ஆஹ் தோழமை சுட்டு தானே பண்றீங்க, திரும்ப அந்த போராட்டத்தை தொடர வேண்டியதானே?
இல்லை, வேங்க வயது பற்றி நம்ம நிறைய விவாதிச்சிருக்கோம், கேள்வி நேரத்திலே விவாதிச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியாது.
மாநில இல்ல இல்ல மாநில அரசை எதிர்த்து தொடர வேண்டியதானே?
இல்லை, இன்றைய தலைப்புக்கு வந்துருங்க. கேள்விக்குள்ளாகும் தேர்தல் முறை பொறுப்பு யார்?
இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
பதில்
அவர் மாநில அரசை தொடர்ந்து அவர் விவாதம் செய்ய வேண்டியதானே, அவர் போராட்டம் பண்ண வேண்டியதானே?
நான் வர்றேன் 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 இல்லை, அவருக்கு நேரம் இல்லை. ரெண்டு பேர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க, ஒருத்தர் தான் பதில் சொல்றாரு, அவர் பேசிவிட்டோம்.
திமுக கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு கூட்டணியில இருந்து வெளில நடந்து போக வேண்டியதானே? பண்ணுவாங்களா?
இல்லை, நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்களா,
சார் ரமேஷ் சேதுராமன்,
ஆஹ் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க
இது சிங்கப்பூர்ல இருந்தீங்களா? விடுதலை சிறுத்தைகள் திமுக அரசை கண்டித்து போராட்டம்
இல்லை இல்லை
பேசின வரைக்கும் கேட்டோம், இருங்க
நடத்திருக்குங்க.
நம்ம நம்ம த என்னது திசை மாறி போக
நீங்கள் எங்க மலேசியாவில் இருந்தீங்களா
இருங்க.
வேண்டாம்,
பண்ணி பண்ணீங்க,
இல்லை தூங்கிட்டு இருந்தீங்களா?
திசை மாறி போக வேண்டாம், நம்ம தலைப்புக்குள்ளே வந்துருவோம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ஏன் ப்ராக்ரஸ் இல்ல?
ரமேஷ் சேதுராமன், நம்ம தலைப்புக்குள்ளே வாங்க.
ஆஹ் வேணாம், அவர்தான் வரேன் வரேன்.
தேர்தல் தேர்தல் முறை கேள்விக்குள்ளாகுது, யார் பொறுப்பு?
இல்ல, இன்னைக்கு வேளாண்மையாளர்கள்ல இரண்டாவது இறப்பு நடந்திருக்கு,
இல்ல ஒரு நிமிஷம்
சரி சரி சரி
அதுக்கு பிரதமர் வாயே திறக்கலையா? அதை பத்தி பேச சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்.
ம்
அம்மா அம்மா இருங்கம்மா, அம்மா இருங்க. எல்லாரும் மாத்தி மாத்தி உங்க பேசுன டைம்ல நான் ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு தும்மலோ இருமலோ எதுவும்.
அவர் எல்லா பதிலும் சொல்றதுக்கு தயாரா இருக்காரு, அவருக்கு நேரத்தை கொடுப்போம்.
சொல்லட்டும்.
ஆஹ் அதனால பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். ஏன் பதற்றம் மாறி மாறி? அடுத்த விஷயம், ரெண்டாவதாக
நீங்க தலைப்பை ஒட்டியே வந்துருங்க, தலைப்பை மாறி செல்ல வேண்டாம்.
வரேன் வரேன் ஆஹ் அதுதான் இப்போ இந்த மாதிரி தேர்தல் விவகாரம்னு சொன்னா எலக்ட்ரானிக் வாக்கு இயந்திரம் காங்கிரஸ் கொண்டு வந்தது. இப்போ நான் சொல்ற ஒரு சில மாநிலங்களை எடுத்துங்க, பஞ்சாபே எடுத்துக்கங்க, ஓகே, மத்தியில பாஜக இருக்குங்க, சரியா? பஞ்சாப்ல எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆந்திராவை எடுத்துக்கங்க, சார் தெலுங்கானா எடுத்துக்கங்க, ஆந்திரா கூட எடுத்துங்க, கடந்த காலம் மட்டும் லேட்டஸ்ட் இப்போ இதெல்லாம் election தான் சொல்லுவோம். தெலுங்கானா எடுத்துக்கங்க, கர்நாடகா எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, கேரளாவை எடுத்துக்கங்க. இங்க எல்லாம் ஏன் எலக்ட் அப்படித்தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஃபாலோ பண்ண முடியும்னா இங்க பண்ணிட்டு போறாங்க. ஆக்சுவலி என்னன்னா, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா சண்டிகர், அந்த சண்டிகர் தேர்தலை மிகப்பெரிய உதாரணம். ஏன் வாக்குச்சீட்டு இருக்கக்கூடாது, ஒப்புகை வாக்குச்சீட்டு இருக்கக்கூடாது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கணும்ன்றதுக்கு. இப்ப இந்த மாதிரி மேனுவலா இந்த மாதிரியான சிஸ்டம் இருந்தா பூத் கேப்சரிங்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி எண்ணுதல்ல ஃப்ராடுத்தனம் பண்ண முடியும் அப்படின்னு நிரூபணமா இருக்கு. அதுவே முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள். நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேணும். ஆனா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வந்து வரக்கூடிய விவிபேட்னு சொல்லக்கூடிய பேப்பர் அத்தனையையும் கட்டாயம் மறு எண்ணிக்கை செய்ய வேண்டும்ங்கிறதுல எனக்கு ஒரு என்னுடைய கருத்து. இவங்க அதுவே வேண்டாம்னு சொல்லுவாங்க, அங்கதான் பிரச்சனை ஒண்ணு. இதுக்காக தான் பொய்யா ஒரு இதெல்லாம் கிடையாது, ஒரு ஃபேக்கா ஒரு ஓட்டிங் மிஷினை கிரியேட் பண்ணி அவங்களா கிரியேட் பண்றது, அவங்க என்ன வேணா பண்ணலாமே. இங்க அமுக்குனா எல்லாருக்கும் வாக்கு விழுதுன்னு போற ஒவ்வொருவரும் வாக்கு பதிவுக்கு போறோம்னா தெளிவா அங்க வந்து என்ன சிம்பிள் பிரிண்ட் ஆகுதுங்கிறத பார்க்கணும். அதனால அதையும் எண்ணணும் அப்படின்னு கேட்பதுதான் நியாயமாக இருக்க முடியும். அடுத்த விவகாரம் நம்ம அப்படி பார்த்தோம்னாக்க, அதான் சொல்றேன், எதற்கெடுத்தாலும் முதல்வரை இங்க கேள்வி கேட்கக்கூடாது. ஆனா பிரதமரை ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னொன்னு, விவசாயிகளை பத்தி அம்மா அம்மா வந்து ரொம்ப அழகா பேசினாங்க. என்னுடைய கேள்வி விஷயம், அம்மா நீங்க கர்நாடகால பாஜக ஆட்சியில இருந்த வரைக்கும் எல்லாம் வந்து எங்களுக்கு தண்ணி காலத்துக்கு திறந்து விடலன்னு சொன்னீங்க, விவசாயிகள் வாழ்வாதாரம்னு சொல்றீங்க. இன்னைக்கு கூட டெல்லியில நடக்கிற விவசாயிகளை பத்தி பேசுறீங்களே படிச்சு, தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயிகள் அம்போன்னு விட்டீங்களே. பத்து லட்சம் விவசாயிகள் முறையா தண்ணி வரல, அதனால தண்ணி திறக்கல, அதனால இங்க வந்து பாசனம் சரியா நடைபெறல, ஆஹ் விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்களே, அதை பத்தி ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? இது உங்களுக்கு கிட்ட பார்வையா தூர பார்வையான்னு தெரியவே இல்லையே.
ரமேஷ் சேதுராமன், நேற்றைய தினம் வேளாண்மை பட்ஜெட்டை தொடர்ந்து கேள்வி நேரத்தில் அதை தான் ஒரு மணி நேரம் விவாதித்தோம்.
ஆஹ் wait wait correct, thank you.
நீங்கள் குறிப்பிட்ட அந்த அதையும் விவாதித்திருக்கிறோம். நாம் நான் மீண்டும் உங்களுக்கு குறிப்பிடுறேன், இன்றைய தலைப்பை சார்ந்து வந்துவிடுங்க.
இல்ல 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 நல்ல விஷயம். இல்ல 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 இன்னைக்கு தலைப்பு தான் அவர் சொன்னது.
தேர்தல் முறை கேள்விக்குள்ளாகுது.
இல்ல, நீங்க விவசாயிகளை பத்தி பேசும்போது இதே பட்ஜெட்.
கேள்விக்கு உள்ளாக்குறது சரியா சரியில்லையா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா ஐயா ஒரு நிமிஷம், நான் தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
தேர்தல் முறை சரியா தான் இருக்கு, நீங்க தவறா சொல்றீங்களா? அதை சொல்லுங்க.
அவங்க இங்க வந்து நீங்க வந்து நான் சொல்லும் போது பதில் சொல்லும் போது மட்டும் அதை நேற்று விவாதிச்சுன்னு சொல்றீங்க. அதே விவசாயிகள் பிரச்சனையை வந்து எதிர்த்தரப்புல எடுத்து வைக்கும்போது அது உடனே மூணுங்கும் போது நீங்க அன்னைக்கு விவாதிச்சுன்னு சொல்ல. ஒரு நிமிஷம் வரேன், இன்னொரு விஷயம் சொல்றேன்.
மூன்றாவதா உங்கள்கிட்ட வந்திருக்கேன்.
இதே இல்ல இல்ல இது நேற்று தானே நடந்தது விவசாயம்.
ஏற்கனவே சென்ற ரெண்டு பேரிடமும் நான் எத்தனை கேள்விகளை கேட்டேன்னு நீங்க வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க, மக்களும் பார்த்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க.
ஒரு நிமிடம் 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 ரைட்டு வரேன், அதுக்கு பதில் சொல்றேன்.
கேள்வி எங்க வருது எழுகிறதோ அங்கதான் கேட்க முடியும். அவங்களிடமும் கேட்டிருக்கேன், உங்கள்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நானா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது என் கடமை தானே, வரேன். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதே விவசாய பட்ஜெட்ல கேக்குறாங்க என்னது, எம்எஸ்பி இல்ல, விவசாயிகளுக்கு நலனை பத்தி அக்கறை இல்லை. எங்க விவசாயி விளைவிச்சு இங்க வந்து கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போனா அந்த கொள்முதல் நிலையத்துல உடனே வாங்க மறுக்கிறாங்க.
மழை பெய்யுது, மழை பெய்ஞ்சு இது முளைக்க ஆரம்பிச்சிருது விதையெல்லாம். எவ்வளவு வைத்தறிச்சல் விவசாயிகளுக்கு. அதே மாதிரி வந்து சேமிச்சு வச்ச அத்தனையும் மழையில வீணா போய் தானியங்கள் வீணா போய், நீங்க சேமிப்புக்கு நீங்க வந்து என்ன சினிமா சிட்டி கட்டுறேன்னு சொல்றீங்க, எவ்வளவு தானிய கிடங்குகள், எத்தனை அத்தனை கோடிக்கு நீங்க தானிய கிடங்குகளுக்கு ஒதுக்கி இருக்கீங்களா?
திரு ரமேஷ் சேதுராமன், திரு ரமேஷ் சேதுராமன், நீங்கள் கேட்பது, நீங்கள் சொல்வது, நீங்கள் சொல்கிற இந்த கருத்து என்பது தேவையானது, விவாதத்திற்கு உட்பட்டது, அதுல மாற்று கருத்து இல்லை.
ரைட்.
அதற்கும் இன்றைய தலைப்பிற்கும் என்ன தொடர்பு?
இல்ல, இன்னைக்கு தலைப்புக்கு ஏன் தொடர்புனா, இன்னைக்கு அவங்க விவசாயிகளை பத்தி பேசுறதுனால நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டுள்ளேன்.
சரி, சொல்லிட்டீங்க, நீங்க அதுக்கு முதல்ல சொல்லிட்டீங்க, திரும்ப திரும்ப அங்கேயே போறோம்.
அதனாலதான் அது அந்த தொடர்பு.
தேர்தல் முறை நான் இன்னும் வெளிப்படை இன்னும் நேரடியாகவே கேட்கிறேன்.
சரி, இப்போ கேள்விக்கு நான் வரேன். இல்ல இல்ல இப்போ இப்போ தேர்தல் நடைமுறைக்கு வரேன் கேள்வி.
ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, சண்டிகர் முறைகேட்டுக்கு பின்னால் பிரதமர் தான் இருக்கிறாருன்னு குற்றம் சாட்டி இருக்கிறாரு.
சரி, அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், கடந்த காலங்களை இப்போ அதே முறைகேடுகள் நீங்க நடந்ததுன்னு வச்சுக்க, ஓட்டிங் மிஷின்ல முறைகேடு நடந்ததாக வைத்துக் கொண்டால் இங்கே நடைபெற்ற தேர்தல் எல்லாம் ஓட்டிங்ல டிஎம்கே பண்ணியிருக்கா, இல்ல தெலுங்கானால காங்கிரஸ் பண்ணியிருக்கா, இல்லைன்னா வந்து கேரளால இரண்டு முறைக்கு அதிகமா வந்திருக்காங்கன்னாக்கா அங்க அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பண்ணிருக்காங்களா, மூணு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மமதா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல பங்கு பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் கொஞ்சம் இவங்க தெளிவுபடுத்தினா நமக்கு கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், கண் முன்னால சண்டிகர்ல வாக்கு எண்ணிக்கை முப்பத்தாறு வாக்குகள், பதினாலு வாக்கு பாஜக.
அதனாலதான் வாக்கு சீட்டு, ஒப்புகை சீட்டு வாக்கு இல்ல ஒப்புகை சீட்டு வாக்குங்கிறது கூடாதுன்னு அதனாலதான் சொல்றேன்.
சரி
இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க மிஷின்லயே நம்ப மாட்டேன்றீங்க. நேரா இந்த மாதிரியான சீட்டு இருந்ததுன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஒரு குளத்தூர் குளத்தூர்னு ஒரு தொகுதி இருக்கு. அந்த ஒரு தொகுதியில எண்ணிக்கையை நிறுத்தி வச்சாங்க. அதுக்கு ஒருத்தர் எம்எல்ஏ நின்னாங்க. அது இன்னைக்கு நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவர் நின்னப்போ அங்க நிறுத்தி வச்சுட்டு ஜெயலலிதா அம்மையார் தான் ஆட்சிக்கு வந்தாங்க கடைசியில. அங்க நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் அந்த எண்ணிக்கைக்கு பல வாராக இது பண்ணதுக்கு அப்புறம் ஒருத்தர் வெற்றி பெற்றார்னு அறிவிச்சாங்க. ஆனா அந்த எண்ணிக்கைங்கிறது பல பல காலங்களுக்கு அது கேள்வியாகவே இருந்தது. என்ன ஆச்சு, காரணம் என்ன?
சரி, ரமேஷ் சேதுராமன், வாதப்படி வாதப்படி உங்கள் கருத்துப்படி உங்கள் வாதப்படி ஒரு தேர்தல் முடிவில் ஒரு அரசியல் கட்சியோ ஒரு தலைவரோ ஆதிக்கம் செலுத்த முடியும், முடிவை மாற்ற முடியும் அல்லது செல்வாக்கு செலுத்த முடியும் என்றால், பத்தாண்டுகளாக மத்தியில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலும் ஆதிக்கம் செலுத்த முடியும் அல்லது செல்வாக்கை காட்ட முடியும் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல தொடர்ந்து யாருக்கு வெற்றி பெற்றிருக்காங்க? பாஜக எத்தனை சீட்டு வெற்றி பெற்றிருக்காங்க? நீங்க எம்பி சீட் எடுத்துக்கங்க, எம்எல்ஏ சீட் எடுத்துக்கங்க, நீங்க சொல்ற மாதிரி ஆதிக்கம் செலுத்த முடியும்னா அவங்க பண்ணிருப்பாங்க, பண்ணிருக்க முடியுங்கிறது தானே கேள்வி. அப்போ அவங்க பண்ண முடியல அப்படின்னாக்க உண்மை நிலவரம் என்ன? இப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி அதே லாஜிக் படி அப்ப நம்ம அதிமுகவையும் திமுகவையும் மாற்றி மாற்றி இதே கேள்வியை கேட்கணுமாங்கிறது இருக்குல்ல, அது லாஜிக்கா இருக்குமான்னு நீங்களே முடிவு பண்ணி.
இல்லை, தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இருக்கிறது. இந்தியா முழுமைக்கான தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரத்தை அது பெற்றிருக்கிறது. இசிஐஎல் யாருடைய நிறுவனம், யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, பிஇஎல் யாருடைய நிறுவனம், யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது என்கிற கேள்வி எல்லாம் வருகிறது.
ஆஹ் முக்கியமான கேள்வி இல்ல, பிஹெச்இல பத்தி சொன்னாங்க. பிஹெச் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நம் தொடர்ந்து பேசுவோம், நேரம் இருக்கு, அடுத்து வர்றேன்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம், முப்பது செகண்ட்.
ம்
பெல் பிஎல் பிஎல் பத்தி சொன்னாங்க.
ம்
பிஎல் நிறுவனத்துல டைரக்டர், இண்டிபெண்டன்ட் டைரக்டர் இருக்க முதல் விஷயம் இரண்டாயிரத்தி பதினொன்னுல தான் இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துக்கு அந்த வந்து கொஞ்சம் வந்து அந்த ஷேர்ஸ் டைல்யூட் பண்ணது அவங்க பிரிவு தான் பண்ணாங்க. அதே மாதிரி நான் எக்ஸிகியூட்டிவ் இண்டிபெண்டன்ட் டைரக்டர் அந்த காலத்துல தான் நடைமுறை வந்தது. அதே நடைமுறையில தான் இவங்க புதுசா இப்போ அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. பிஏஎல் இருக்கட்டும், பிஹெச்இஎல் இருக்கட்டும், எது வேணாலும் இது வந்து நடக்கக்கூடிய எல்லா ஆட்சி காலத்திலும் நடந்திருக்கு.
இப்போ நான் அடுத்த அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பதில சொல்லிட்டீங்க.
இப்ப வந்து பிஜேபி ஒரு நிமிஷம், இல்ல இல்ல அதுல வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே இந்த நடைமுறை இருந்திருக்கு.
சரி, ம்
இன்னைக்கு மட்டும் ஏன்னா அவங்களுக்கு நான் எக்ஸிகியூட்டிவ்னு சொல்றேன். காரணம் என்னன்னா, நான் நான் எக்ஸிகியூட்டிவ்னா அவங்களால வந்து தினசரி இதுல ஈடுபட மாட்டாங்க. அவங்க எல்லாம் போர்டு மீட்டிங் நடந்தா மட்டும் போகிறவங்க தான், அவ்வளவுதான் அவங்களுக்கு அதிகாரம். இதை தவிர்த்து அவங்களுக்கு இல்ல ஆயோ போர்டு மீட்டிங்ல போய் வந்து எல்லாரும் இருக்கக்கூடிய போர்டு மீட்டிங்ல போய் ஓப்பனா சொல்லுவாங்களா, இந்த மாதிரி வந்து வாங்க நம்ம இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எல்லாத்தையும் வந்து மாற்றுவோம் அப்படின்னு?
போர்டு மீட்டிங்கில் போய் எதுவும் சொல்ல மாட்டாங்களா சார்? ஆலோசனை சொல்ல மாட்டாங்களா? அது
ஏன்னா எல்லா விதமான போர்டு மீட்டிங்ல அத்தனை பேர் இருக்காங்க. இப்படி நீங்க எடுத்தீங்கன்னாக்க இதைத்தான் காங்கிரஸ் வந்து வழி வழியாக ஆண்டு ஆண்டுகளாக அவங்க வந்து போர்டு மீட்டிங்ல அவங்க ஆட்கள் இருக்கும்போது செஞ்சாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அந்த காலத்தில் இந்த கேள்வி எழலைல்ல.
என்ன லாஜிக்
நீங்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கிறது எழுபத்தி ஏழில் பரிசீலிக்கிறாங்க சார்.
இல்ல? ஏன்னா இல்ல பாஜக செய்ய வேண்டிய அவசியம் இல்ல, அதனால அவங்க
இல்லை இல்லை, அதை பற்றி சொல்லிடுறேன். எழுபத்தி ஏழில் பரிசீலிக்கிறாங்க, எண்பத்தி ரெண்டில் கேரளாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க, அப்புறம் தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நான்கு என்று பெரிய அளவில் ஒரு பரிசோதனை முயற்சிகளுக்கு பிறகு தான் அதை அறிமுகப்படுத்துகிறாங்க.
இல்லைங்க, ஏங்க அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க நேர்மையா பண்ணி பண்ணலாம்.
அப்போல்லாம் அந்த சந்தேகம் கேள்வி வரலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தான் அந்த சந்தேகமும் கேள்வியும் வேகமாக அதிகமாக பரவலாக எழுகிறது.
ஏன்னா இவங்க தோத்துக்கிட்டே இருக்காங்க. யார் மேல குறை சொல்றது, யார வில்லன்னு காட்டுறதுன்னு இருக்கு. இவங்க அவங்களுடைய வெற்றியை பொறுத்து கொள்ள முடியல. அந்த வெற்றிக்கு பொறுத்து கொள்ள முடியாம நீங்க பழியை எப்படி போடுறது? மக்கள் மனசு மனசுல வந்து சந்தேகத்தை விதைக்கிறோம்.
சார் தொடர்ந்து பேசலாம்.
அந்த